இப்போ நம்ம கொல்லிமலையில் ஃபேமஸான இருக்கிற இந்த கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபேமஸ்ன்னு சொல்கிறது முடியாது, இது வந்து மர்மமான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த கோயிலில் இவ்வளோ மணி இருக்குது, என்ன இந்த கோவிலில் விசேஷம், என்னென்ன பண்ணுவாங்க, இந்த கோவில் ஏன் இந்த மாதிரி மர்மம் அப்படி சொல்கிறாங்கன்றத ஃபுல் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த கோவிலுக்கு வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் போயிட முடியாது. இதுக்கு வந்து நீங்கள் மலை உச்சி ஏறணும். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் கடந்து போனால் தான் அந்த கோவிலுக்கு போக முடியும். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகும் நம்ம ஏறுறதுக்கு. நம்ம ஃபாஸ்ட்டாக ஏறணுன்னா ஒரு அப்போ கூட ஒன் ஹவர் ஆகும். ஸ்லோவாக ஏறணுன்னா one and half hours something அப்படி ஆகும். வயசானவங்க போகிறாங்கன்னா கொஞ்சம் பார்த்து மெதுவாக கூப்பிட்டு போங்க. ஏன்னா பார்க்குறப்போ உங்களுக்கு இப்படி தெரியும், ஏற ஏற ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம முதல்ல போகிறப்ப இந்த மாதிரி வயல்வெளியாக தான் இருக்கும். சின்ன ஒரு பாதை வச்சுருப்பாங்க. இந்த பாதையை தான் மொத மொ முதல்ல நம்ம கடந்து போகிற மாதிரி இருக்கும். இல்லை சின்ன தண்ணி ஓட்டம் ஓடுற மாதிரி இருக்கும். சைடில் பார்த்திங்கன்னா வந்து இந்த செடி கொடிலாம் வச்சுருப்பாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா மர்மம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து மாசி பெரியண்ணா சாமி அப்படின்ட்டு, அதாவது வந்து இந்த கருப்பண்ண சாமி முனீஸ்வரர்லாம் இருக்காங்களே அவங்களுக்கே பெரிய சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு எதுக்கு வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து இந்த கோவிலை வந்து அமாவாசை பௌர்ணமியில் தான் வந்து நிறைய கூட்டம் வரும். நிறைய பேர் வந்து இந்த மலையில் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏறுவாங்க. ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களை வந்து அதான் என்ன சொல்லுவாங்க, பில்லி சூனியம் ஏவி விடுறது அப்படிலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி இங்கே வந்து எடுக்கிறது வைக்கிறது அந்த மாதிரி தான் இந்த இந்த கோயில் வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எனக்கு சத்தியமாக தெரியாது. நான் போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்குறப்போ தான் எனக்கு அந்த இன்ஃபர்மேஷனே தெரியும். அது வரையும் நான் சாதாரண சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே விளையிற வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த இந்த கிழங்கு வைப்பாங்க. அது என்ன மூட்டு வலிக்கு அந்த கிழங்கு சொல்லுவாங்களே, ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, அந்த கிழங்கு சூப் கொடுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு ஒரு பாதையாக போ பார்க்குறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் பயங்கர கஷ்டம். வாங்க போகலாம். இன்னும் நான் பாதி வழியை கூட கடக்கல, அதுக்குள்ளே எனக்கு வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. இதுதாங்க சென்னையில் வளர்ந்தா இப்படி தாங்க. இந்த மாதிரி மலையில் கிளையில் வளர்ந்தோன்னா நம்மளுக்கு வந்து அது மூச்சு வாங்காதோ என்னமோ. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், மூச்சு பயங்கரமாக வாங்குச்சு. ஏன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இந்த அப்படியே வந்துகிட்டே இருக்கிறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது மாதிரி கட்டி அங்கே ஒரு சாமி வச்சுருந்தாங்க. அங்கங்கே போகிறப்ப சின்ன சின்னதாக கோவில் சாமி அந்த மாதிரி வைக்கிறாங்க. அதை பார்க்குறப்போ ஓகே அப்படி என் எதுக்கு அப்படின்னு தெரியல, பட் ஓகே. அங்கங்கே பார்த்திங்கன்னா சித்தர்களும் இருக்காங்க, வராங்க போகிறாங்க. இந்த அமாவாசை பௌர்ணமி டைம்லாம் நிறைய பேரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க திருப்பியும் நடக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் கிடையாது, இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது, அதை போய் தான் பார்க்க முடியும்.
இது தர்மம் எடுக்கிறது யாத்திரைக்கு போகிறதுக்கு தாயி.
ம்.
ஏன்னா வெளியில் போகிறோம்ல, மூணு நாள் நான் ஆறு நாள் ஆறு நாள் ட்ராவல் ஆகுது.
ஆ. ஓ.
ஏதோ டிஃபனுக்கு அங்கே அப்புறம் கீழே இறங்கிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. எங்கள் மடம் இருக்குது, அங்கே சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது.
ம் ம்.
அது சோத்துக்கு டிஃபனுக்கு அதோட சரி தாயி.
சரி.
போயிட்டாங்க.
ம். பாட்டிலு எல்லாம் எடுத்துக்கோங்க. நடுவில் நடுவில் சூப்பு கடை, தண்ணி கடைலாம் இருக்குது. இருந்தாலும் வந்து எடுத்துகிட்டு வாங்க. எப்போ மழை வரும்னு தெரியாது, அதனால் கையில் குடை எடுத்துகிட்டு வாங்க. ஏறி ஏறி எனக்கு மூச்சு வாங்குது. கோயில் சாமி எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியல, இன்னும் நடக்கணுமா? வாங்க போகலாம்.
நிறைய சித்தர்கள், இப்போ ஒரு சித்தரை பார்த்தீங்களா, அவர் கூட என்கிட்ட தீட்சை அந்த மாதிரி கேட்டார். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி உஜ்ஜைன் அந்த மாதிரி இப்போ ட்ராவல் பண்ணுறப்போ அவங்களுக்கு வந்து இங்கே இங்கேனா வந்து நம்மளுக்கு வந்து அன்னதானம் அந்த மாதிரி போடுவாங்களாம். அது மாதிரி ட்ராவல் பண்ணுறப்ப நம்மளுக்கு கிடைக்காது. அந்த டைமில் வந்து எதனா ஒரு வாட்டர் பாட்டிலோ எதோனா வாங்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி நானும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஏறி வந்தோம். பாறை பாறை நடுவில் வந்து பாறை பாறையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நிறைய கடைங்க அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது மேலே ஏறி வந்து வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாக மழை தான், மலை மலையாக தெரியும். ஏன்னா மலையில் உச்சியில் தான் அந்த சாமி இருக்காங்க. அந்த சாமியை பார்க்கணுன்னா நம்ம இன்னும் மலை ஏறி ஆகணும். இந்த மாதிரி பெருசு பெருசாக கல் கல்லாக தான் இருக்கும். அதெல்லாம் கடந்து தான் நம்ம போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. சாமியை பார்க்குறது அவ்வளோ ஈஸியும் கிடையாது. இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் போகணும். இங்கே இங்கே வந்து நீங்கள் மேலே போக போக நிறையா என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்களே பார்ப்பீங்க, பாருங்கள். ஒன்று ஒன்றா நான் வந்து வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன். வாங்க திருப்பியும் நடக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா வெயில் ஆயிடுச்சு, இருட்டுறதுக்குள்ளே நம்ம கீழே இறங்கி ஆகணும். ஏன்னா லைட் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து நம்ம இருட்டுறதுக்குள்ளே இறங்கினா தான் உண்டு. ஏன்னா நாங்கள் போகிறப்ப த்ரீ ஓ கிளாக் சம்திங் ஆகிடுச்சு. ஆனால் ஒன் ஹவர் கரெக்டாக இருந்தாலும் ஃபோர் தேர்ட்டி அப்படி போய் சாமியை பார்த்துட்டு இறங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே. இல்லைனா இருட்டிடுச்சுன்னா இங்கே வந்து செடி கொடிகள் கூட நம்மளை வந்து சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு இது இருக்கிறதுனால முதல்ல வந்து இந்த பாத்வேலாம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கங்கே பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இங்கே நிறைய பேர் வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி போகிறப்போ இந்த இடத்துல ஏற முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது. நீங்கள் ஏறி வந்து சாமியை பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடும். பாருங்கள் எத்தனை பேர் நடந்து வராங்க. அந்த மாதிரி நம்ம இருக்க முடியாது. ஏன்னா அதுவே பெரிய இதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வழியாக நான் வந்து பாறையெல்லாம் கடந்து வந்துட்டேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு கட்டி வச்சுருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் உட்காந்து வீடு கட்டுவோம் அப்படின்னு நான் வந்து வீடு கட்ட ஆரம்பித்தேன். அதே மாதிரி இந்த கோவில் என்னன்னா, நீங்கள் வந்து வேறு யாருக்குன்னா வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி அதை வந்து முழு கோழியை வந்து ஒரு மாதிரி வேலில் சொருகி விட்டுருவாங்க.
அந்த உயிரோட ஒரு கோழியை. அந்த கோழி வந்து அழுக அழுக இங்கே வந்து அவங்களோட ஃபேமிலி அவங்களோடது எல்லாமே அழியும் அப்படின்றாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து கோழி வேணாம் உயிரை வேணாம் அப்படின்றவங்க பூசணிக்காய் இருக்கும்ல, அந்த பூசணிக்காவை எடுத்து அந்த வேலில் வந்து சொருகி விட்டுருவாங்க போல். அது அழுக அழுக அந்த ஃபேமிலி வந்து அழுகிடும். எங்கள் மேலே வச்சுருந்த அந்த அந்த சூனியம் அந்த மாதிரி சொல்கிறாங்களே, அது எங்கள் மேலே வச்சதை நாங்கள் அவங்களுக்கே திருப்பி விடுறோம் அப்படின்ற மாதிரி இந்த கோவிலில் வந்து நடக்குது. அதுவும் அதனால் வந்து இந்த கோவிலை வந்து அமானுஷம், நீங்கள் வந்து அமாவாசை பௌர்ணமி டைம் போனீங்கன்னா அது எல்லாமே இங்கே பார்க்கலாம், நிறைய சித்தர்கள் பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. தெரியல, அமாவாசை பௌர்ணமி டைம் தான் நம்ம ஒரு நாள் போய் பார்க்கணும்னு நினச்சிருக்கோம். தான் கொஞ்சம் தூரம் வந்துட்டிங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டீங்க, போங்க போங்க அப்படின்ட்டு ஃப்ரண்ட்டில் பாருங்கள் ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அங்கங்கே நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போனேன்.
இன்னும் எவ்வளோ தூரம் தெரில, எல்லாம் கல்லு கல்லாக இருக்கனால ஏற முடியல. இது ஸ்ட்ரைட்டாக வந்து ஏறிடலாம். இருட்டாயிடுமோ கீழே இறங்குறப்போ.
மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் இந்த லொக்கேஷன் பார்க்குறேன்ப்பா, வேறு லெவலு. அந்த பனிமூட்டத்தோடு அதை பார்க்குறப்போ அப்பா செமையாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் போய் மேலே போய் பார்த்தா இன்னும் வியூ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நானும் நடக்கிறேன் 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 நடந்துகிட்டே தான் இருக்கேன். ஒரு வழியாக கோவில் வந்த மாதிரியே இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் கிட்ட தான் இதோ வந்துட்டோம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எவ்வளோன்னு எவ்வளோ தூரம் ஏறணும்னு எனக்கு தெரியல. நான் வர ஒரு பத்து ஸ்டெப் எடுத்து வச்சுனா உட்காந்துடுறேன் திருப்பி, என்னால் முடியல. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வந்து பெயினாக இருக்குது. சில பேர் இங்கே வந்து நிறைய வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி வீடு கட்டிட்டு போகிறாங்க. சில பேர் வந்து மாதத்தில் ஒரு தடவையாச்சும் இந்த கோயிலுக்கு வந்துடுவாங்களா இங்கே இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கல்லுலேயே வந்து வீடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அது வந்து ஃபுல்லாக இந்த பக்கம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பாறையிலேருந்து தண்ணி ஊற்றுது. அது இல்லாமல் நீங்கள் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, இந்த பனி பெய்கிற டைம் பார்த்திங்கன்னா அப்படி ஆகுது. சரி ஓகே, இவ்வளோ தூரம் உட்காந்துருந்தா திரும்பி இதுவாகுதுன்னு திரும்பி ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வேறு வழி கிடையாது, நம்ம போய் சாமியை பார்த்துட்டு இருட்டுறதுக்குள்ளே கீழே இறங்கணும். அதுதான் என்னோடய எய்மாக இப்போ இருக்குது. இரு வெளிச்சமாக இருக்கிறப்ப நடந்தேன், இருட்டாக இருக்கிறப்ப எங்கே கல் இருக்குது என்ன இருக்குது எதுவுமே தெரியாது. இது வேறு ரொம்ப மர்மம் அமா அமானுஷ்யம் அப்படின்லாம் சொல்கிறதுனால சரி ஏறுவோம் அப்படின்னு நான் வந்து போகலாம் ஏறலாம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். கோவில் தெரிஞ்சிடுச்சு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வயலட் கலரில் பூ வந்து எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குல்ல, அது ஒன்றா பார்க்குறப்போ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஏறி அந்த வியூவை பார்க்குறப்பா வேறு லெவலில் இருந்ததுங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, இவ்வளோ மலை உச்சியில் நம்ம வந்து இப்படி பார்ப்போம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இந்த சைடு காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் அந்த லொக்கேஷனை பாருங்கள். அப்படி போனோன்னா அப்படியே நம்ம உருண்டு விழுந்துருவோம். ஏன்னா பள்ளம் அது, நம்ம கேர்ஃபுல்லாக தான் போய் ஆகணும். நம்ம ஜாலியில் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் ஓடுவோம், அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்படி சருவிச்சுன்னா ஃபுல்லாக நம்ம கீழே அப்படியே போய் விழ வேண்டியதான். நான் அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்படி தான் நம்ம ஏறி வந்தோம் இந்த சைடு. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலைங்கள், மழை மலை மாதிரி ஃபுல்லாக மலை மலையாக இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வீடெல்லாம் தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு இது வந்து ஃபுல்லாக சரிவு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு கடா வெட்டுறது, அப்படி வேண்டுதல் ந நடந்துடுச்சுன்னா இங்கே வந்து பொங்கல் வெட்டி கடா வெட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்லு கல்லாக வச்சுருப்பாங்க பாருங்க, த்ரீ த்ரீ மூணு மூணு கல்லாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு சா நீங்கள் வேண்டுதல் நடந்ததுன்னா இங்கே பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு வந்து கடா வெட்டணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இங்கே வந்து நிறைய வேண்டுதல் வைப்பாங்க. இங்கே நீங்கள் உள்ளே போங்கன்னு நான் அந்த கோவிலை காட்டுறப்ப சொல்கிறேன், அந்த வேண்டுதல் என்ன எப்படி இருக்கும் ஏது இருக்கும் அப்படின்ட்டு.
அட் லாஸ்ட் நம்ம கோவிலுக்கு ரீச் ஆயிட்டோம். அங்கதான் இருக்க கோவில். இதுக்கு தான் இவ்வளோ பெரிய இடத்த தாண்டி வந்திருக்கோம் நம்ம. அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலை. போகிற சாமியை பார்க்க போவோம். இங்கே வந்துட்டோம். கால் வாஷ் பண்ணிட்டு கால் வாஷ் பண்ணுங்க, கால் வாஷ் பண்ணுங்க.
இதாங்க அந்த கோவில். நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே தான் என்ட்ரி ஆக போகிறோம். பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மணி அந்த மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. சைடில் பாருங்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு வந்தோடனே நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். இன்னும் யாரும் வரல எங்கள் டீம்ஸு. நானும் எங்கள் இன்னொருத்தவங்களும் தான் மேலே வந்துட்டோம். அதை நான் நாலு பேர்கிட்ட மேலே வந்துட்டோம். இன்னும் ரெண்டு பேர் வரணும். அவங்க கை குழந்தை வச்சுருக்கிறதுனால நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களும் வர, ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தனால கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சிக்னல் கிடைக்கல.
நீங்கள் நினைக்கலாம் என்னடா கோவில் இருக்கா இல்லை மணி ஃபுல்லாக கவர்டில் இருக்கே கோவிலில், கோவிலே காணுமே அப்படின்னு நினைக்கலாம். இதெல்லாமே இந்த மணி எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டுதல் ஒன்று வச்சுருப்பாங்க. அது நடந்துடுச்சுன்னா நீங்கள் வந்து மணி கட்டலாம், விளக்கு வாங்கி தரலாம், இல்லைனா கோழி வெட்டலாம், இல்லைனா கடா வெட்டி பொங்கல் வைக்கலாம். அந்த மாதிரி இது இருக்குது. நீங்கள் வேண்டுதலை பொறுத்து நீங்கள் எது வாங்கி தரீங்க அப்படின்னு நீங்கள் கோயிலில் வந்து என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை நீங்கள் நிறைவேற்றணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதல் நடந்துடுச்சு அப்படின்றதுனால நிறைய பேர் மணி வாங்கி தரேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மணி வந்து இங்கே வாங்கிட்டு வந்து அவங்க கட்டிடுவாங்க. அதுதான் வந்து இங்கே ஃபுல்லாக இந்த கோவில் பார்த்திங்கன்னா நிறைய மணி மணியாக இருக்கும். இந்த கோவில் என்ன இதுனா பில்லி சூனியம் ஏவி விடுறது பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் மேலே யாருன்னா துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை எங்கள் எங்களோட வாழ்க்கை வந்து நல்லா இல்லை, எங்களோட பிஸ்னஸ் நல்லா இல்லை, எனக்கு வந்து ஒரே இதுவாக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரில, ஒரே பிரச்சனையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கு ஒரு இது பண்ணிங்கன்னா அவங்க எல்லாமே உங்களுக்கு வந்து போக்கிடுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸில் நிறைய இஷ்யூ இருக்குன்னா இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஸ்னஸ் கார்ட்ஸு பின் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய பிஸ்னஸ் கார்டு பின் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன காசு எல்லாமே வந்து மரத்தில் வந்து அடித்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
நல்லபடியாக பிஸ்னஸ் நடக்கும்.
இருந்தாலும் இந்த இந்த இடத்துல வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி காசு அடிக்கிறது எல்லாமே.
இங்கேருந்து நம்ம எடுக்கணுமா எடுத்து போட்டு
இங்கே பாருங்கள், இதில் வந்து சின்ன சின்னதாக காசு தெரியுதா? எல்லாமே இதில் வந்து காசு அடித்து வச்சுருப்பாங்க. ஏனே தெரியல இந்த இதில். அதாவது பிஸ்னஸ் கார்டு வந்து எதுக்கு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகணும் அப்படின்ட்டு இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டு இந்த வந்து இதில் வந்து பிஸ்னஸ் கார்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு விபூதி தருவாங்க. அதை நெத்தியில் வைக்கவே கூடாது. ஆனால் நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு கொண்டு போய் நெத்தியில் தான் வச்சேன். எனக்கு அது தெரியாது என்ன ஏதுன்ட்டு. இவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே இந்த கோவிலில் வந்து விபூதி இது பண்ணக்கூடாது, நெத்தியில் வைக்கக்கூடாதான். அது கொடுத்தாங்கன்னா அப்படியே எங்கன்னா போகிற இதில் எங்கன்னா போட்டுறணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த கோவில் வந்து சு அமானுஷ்யம் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி கோவில்னால கொஞ்சம் வந்து நம்மளுக்கே பயமாக இருந்தது அது கேட்குறப்போ. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் சொன்னாங்க. சரி ஓகே. இந்த என்ன கோவில் பார்த்திங்கன்னா மாசி பெரிய சாமி, மாசி பெரிய சாமி, அதான் மாசி பெரிய சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் மாசி பெரிய அண்ணா சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரெண்டு இதுவாகவும் சொல்கிறாங்க. இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மாசி அருவின்னு ஒன்று இருக்குது. யாழி, நான் முதல் முதல்ல இந்த கோவிலில் தாங்க யாழி அதை பார்க்குற. அதுவும் கோவில் ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நந்தி மாதிரி யாழியை வந்து இந்த கோவிலில் தான் ப வச்சுருக்காங்க. நான் முதல்ல இங்கே தான் பார்த்தேன்.
இவ்வளோ அழிக்க நினைச்சிட்டாங்க, அதனாலதான் வராச்சே என் இடத்துக்கு. நான் காப்பாத்துறேம்மா, அவங்களே உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துறேன்.
நீங்களே பாருங்களேன், எவ்வளோ மணி கட்டியிருக்காங்க இந்த கோவிலில். பயங்க நிறைய மணி தான் வந்து கட்டியிருப்பாங்க. மணி தான் வேண்டியிருப்பாங்க, அதனால் வந்து மணி கட்டியிருப்பாங்க. சில பேர் வந்து அவங்க நேமை வந்து எழுதி அந்த சீட்டு மாதிரி எழுதி அதில் வந்து கட்டிடுறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. நிறைய பார்த்திங்கன்னா அதுவும் இருந்தது. அதுக்கப்புறம் தகுடு, அந்த வீட்டில் நம்ம வந்து தகுடு வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அதுவும் வந்து எழுதி இங்கே வந்து வச்சுட்டு போகிறாங்க அந்த தகுடும். இங்கே வந்து நிறைய சித்தர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் வந்து அவங்க பார்த்தோன்னே எனக்கு உடம்பு வலி, உனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளம் இருக்குலாம் என்னை பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க. எனக்கே ஷாக்கிங்காக ஆகிடுச்சு, என்னடா அப்படியே சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் எனக்கு வந்து இதோ இங்கே நெத்தியில் வைக்கிறாங்களே அந்த ஆன்ட்டி, அந்த அங்கிள் வந்து என்னை பார்த்துட்டு என்கிட்ட வந்து லெமன் கொடுத்துட்டு போனார். இந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சுற்றி போட்டாங்க. ஏன் நான் கேட்கவே இல்லை, அவங்களே வந்து எல்லாமே பண்ணாங்க.
ஒரு வழியாக கோவிலுக்கு போயிட்டு நல்லா தரிசனம் முடிச்சுட்டு திருப்பியும் நம்ம இது இறங்கணும் அதே ரூட்டில். எப்படி இறங்க போகிறோம்னு தெரில. இருட்டுறதுக்குள்ளே எப்படியாச்சும் இறங்கிட்டு பார்ப்போம். இன்றைக்கி இவ்வளோ தான் வீடியோ. நன்றி, வணக்கம்.